வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, இன்று சுவிட்சர்லாந்திலே பிரபல்யமான ஒருவரை சந்திக்கின்றோம். அவருடைய பிரபல்யமாக அவர் செய்கின்ற ஒரு தொண்டு, அனைவரும் புத்தகம் படிக்க வேண்டும் என்பதற்காக சனம் வருகிறதோ இல்லையோ ஒரு புத்தக கண்காட்சியை நடாத்தி ஒன்று விலைப்படுகிறதோ எத்தனை விலைப்படுகிறதோ அந்த புத்தகங்களை எந்தவித கட்சியோ இன மத பேதம் இல்லாமல் அந்த புத்தகத்தை அனைவருக்கும் அந்த புத்தகம் படிக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு சேர்க்கின்ற ஒரு வாசிப்பு திறனை அதிகரிக்க வேண்டும் என்ற ஒரு அரிய நோக்கோடு செயல்படுகின்ற ஒரு பொது மனிதரை நாங்கள் சந்திக்கின்றோம்.
வாசிப்பு திறனை கூட்ட வேணும்.
இவர் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருடங்களாக ஒரு பொது பணியில இருப்பவர். சரி, அவருடைய பழைய பொதுப்பணியை விட்டுவிட்டு இப்பொழுது முக்கியமாக ஒரு சிறு கதை ஒன்றை தற்கால சூழலுக்கு ஏற்றவாறு கூறுவதாக இருக்கிறார். வணக்கம் ரவி அவர்களே, என்ன கதை கூற போறீர்கள்?
வணக்கம் வணக்கம். அத அதாவது ஒரு சிறுகதை, உண்மை கதை, உண்மை சம்பவம் என்று சொல்கிறேன்.
உண்மை சம்பவம்னா எங்கே நடைபெற்ற உண்மை சம்பவம்?
வவுனியாவில் நடைபெற்றது. அதாவது இலங்கை அரசாங்கத்தால் ஒரு மைதானத்துக்கு நிதி ஒதுக்கப்பட்டது. மைதானத்தை விஸ்தி
புனர புனரமைப்பு செய்வதற்காக.
புனர விஸ்தீரம் கொஞ்சம் பெருசாக்குறது நிதி ஒதுக்கப்பட்டது.
ஓகே ஓகே
ஆனால் அது செய்ய முடியாத கட்டம் என்னென்னா, அந்த மைதானத்தில் ஒரு பக்கத்தில் அரச மரம் நின்றது. அந்த அரச மரத்தில் நாளாந்தம் சிங்கள மக்கள் வந்து சுற்றி வழிபாடு செய்கிறார்கள். அந்த டைமில் அரச மரத்தை தரைக்க முடியாது. அதை தரைக்காதான் நாங்கள் மைதானத்தை பெருசாக்க முடியும்.
தரித்தால் இனக்கலவரம் ஏற்பட்டுவிடும், மதக்கலவரம் இனக்கலவரம் ஏற்பட்டுவிடும்.
பெரிய பிரச்சனை ஆகிடும், அதனால் பிரச்சனைகள் உருவாகும். அதனால் நாங்கள் யோசிச்சு போட்டு செய்தது என்னன்னு சொன்னால், பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் ஒன்று நின்ற அருகிலேயே. அந்த வேப்ப மரத்துக்கு என்ன செய்தோம், ஒரு சூலம் ஒன்றை கொண்டு வந்து குத்தி போட்டு அதிலே ஒரு பொங்கல் விழா நடத்தினோம். ஒரு நாள் பொங்கல் எல்லாரையும் கூப்பிட்டு அதில் வச்சு பொங்கல் வச்சு எல்லாம் சாப்பிட்டு மக்களை வந்து வழிபட செய்து நாங்கள் செய்து போட்டு அடுத்த அடுத்த வாரம் அந்த வேப்ப மரத்தை தரைச்சி விட்டோம். ஃபுல்லாக தரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கு அதுக்கு அடுத்த வாரம் அரச மரத்தையும் தரைச்சாச்சு.
அப்ப
இதனால் ஒரு சின்ன குழப்பங்கள் வந்தது. வேப்ப மரம் அவங்களும் வழிபாடு செய்தாங்களோ, அதையும் தரைச்சாச்சு, இதையும் தரைச்சாச்சு, ரெண்டையும் பட்டி எடுத்தாச்சு. இப்படித்தான் இப்போ நாட்டில்
கொஞ்சம் நீங்க விட்டிருந்தால் இன்னொரு சவுக்கு மரத்தை வச்சு மாதாவையும் கொண்டு வந்து வச்சிருந்திருப்பாங்க. சரி, இந்த கதையை எதற்காக கூறுகிறீர்கள்?
அவங்க
என்ன உதாரணம் அதற்கு?
உதாரணம் என்னன்னா, இப்போ
இந்த காலகட்டத்துக்கு எதற்காக பொருந்தும் இந்த கதை?
அர்ச்சுனாவை பற்றி தான் சொல்ல வந்தேன்.
யார் அந்த அர்ச்சுனா?
பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள், ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை பற்றி தான்
நகைச்சுவை மன்னன்.
இல்லை, நக்கலாக இல்லை, உண்மையிலே உண்மையில்
அது ஈழத்து தெனாலிராமன், ஈழத்து தெனாலிராமன்.
உண்மையிலே போற்றக்கூடிய ஒரு நபர்
அதாவது ஒரு நகைச்சுவையாக எந்த எந்த எப்பேற்பட்ட அந்த அரசனுக்கு எப்பேற்பட்ட சிக்கல் வந்தாலும் நகைச்சுவையாகவே அந்த பிரச்சனையால் தீர்த்து வைக்கிறவன் தெனாலிராமன்.
தென்னாலி மன்னன், தெனாலிராமன், யா தெனாலிராமன்.
அந்த சிறுகதை அவனு பெரிய தொடர் அது.
இல்லை, ஒரு மனிதனாக நின்று தனியாக மனிதனாக நின்று எத்தனையோ வழக்குகளுக்கு மத்தியிலும் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகி அதன் பிற்பாடும் தனிமையாக நின்று போராடுவது மிக கடினமான விடயம்.
ம் தனி மனிதனான் என்று ம் ம் பத்தொன்பது ம் ம் இந்த ஈழத்து தெனாலிராமனை பற்றி தான் சொல்ல வரேன். பாராளுமன்றத்தில் ஏற்கனவே அவன் சொல்லி இருந்தவன் மாவீரருக்கு அஞ்சலி செலுத்துவன் என்று சொன்ன மாதிரி அதை ரோண விஜயவீர அவருக்கும் சேர்த்து மேதவுக்கும் சேர்த்து ஒரே நேரத்தில் அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்.
ஓகே, அப்ப அங்கே இருக்கின்ற அதிகபட்சமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜேவிபிக்கு ஆதரவானவர்கள்.
ஒரு யாரும் எதுவும் பேசல, தனியாக மேதவுக்கு மட்டும் அஞ்சலி செலுத்தி இருந்தால் பெரிய பிரச்சனை ஆயிருக்கும். அங்க ரெண்டு பேருக்கு செலுத்தினா யாரும் எதுவும் பேச முடியல.
சரி, தொடர்ந்து பார்ப்போம் அவருடைய
அது சில சில பிரச்சனைகளை இப்படித்தான் தீர்க்க வேணும்ன்றது ஒரு வரமுறை இருக்கிறது.
என்ப என்பதற்காக இந்த கதையை சொல்லியிருக்கிறீர்கள்.
ம்
நன்றி ரவி அவர்களே. மீண்டும் ஒரு செய்தியோடு, மீண்டும் ஒரு சிறு கதையோடு, உண்மை கதையோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
Lanka4 ஊடகத்தூடாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றியா.
நன்றி.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.